GMK novels நேயர்களுக்கு வணக்கமும் நல்வரவும். கௌரி முத்துகிருஷ்ணன் அவர்களின் எழுத்தில் நாயகன் பாகம் 2 அத்தியாயம் 3. விமர்சனம் நம்ம எதுவும் செய்யாது, அது வெறும் வார்த்தைகள் தான். நல்ல வாசகனோட விமர்சனம் எழுத்தாளனை யோசிக்க வைக்கும், பிழை இருந்தா திருத்த வைக்கும். விமர்சனம் எழுத்தாளரை என்ன செய்யும்? அது விமர்சனம் வாங்கும் எழுத்தாளனின் மனநிலை பொறுத்தது. எந்த விமர்சனமும் உன்னை எதுவும் செய்யாது, உன் மனசு தான் காரணம். உன் மனம் நேர்மறையா இருந்தா விமர்சனமும் நேர்மறை. உன் மனசு எதிர்மறையா இருக்கும்போது விமர்சனமும் எதிர்மறை தான். உன் மனநிலை தான் விமர்சனத்தை எப்படி பார்க்கணும்னு முடிவு செய்யும். அண்ணா, தெய்வம் நீங்க. உண்மையா இதுதான் சரியான பதில். எல்லாமே நம்ம பார்வை தான். விமர்சனத்தை நம்ம எப்படி பார்க்கிறோமோ அப்படித்தானே தெரியும். மீளி பதில் தர, சரிதான் சார், ஆனா நம்ம கிட்ட குறைய மட்டுமே பார்க்கிறவங்களை என்ன செய்ய? ஒரு கதையில 30-60 அத்தியாயம் இருந்தும் முழு கதையும் வாசிச்சுட்டு அவங்க சொல்ற குறை தான் அதிகமா இருக்கும். எழுத்து பிழை கூட சரியா தெரிகிற இவங்களுக்கு கதையில சின்ன நிறை கூடவா கண்ணுக்கு தெரியாது? இல்ல இவங்களுக்கு பாராட்ட மனசே இருக்காதா? அர்ப்பணா கேட்கவும், ஒரு கதை சொல்றேன், முன்னாடியே தெரிஞ்சும் இருக்கலாம், இருந்தாலும் இன்னொரு முறை கேளு. ஒரு முறை ஒரு புத்த துறவி ஜென் தத்துவங்கள் கத்துக்க ஆசைப்பட்டு ஜென் குரு கிட்ட தத்துவங்களை கற்றுத்தர சொல்லி கேட்டார். அதுக்கு ஜென் குருவும் கத்துத்தரேன்னு சொல்லி அவருக்கு வகுப்பை ஆரம்பிச்சார். ஜென் குரு எதை சொன்னாலும் அதுக்கு அவர், உங்க ஜென் தத்துவத்துல இப்படியா, எங்க புத்த தத்துவத்துல இது வேற மாதிரி வரும்னு இடையில பேசிக்கிட்டே இருந்திருக்கார். ஜென் குருவுக்கு விஷயம் புரிய ஒரு கப் டீ குடிப்போம்னு கேட்டார். புத்த துறவி சரின்னு சொல்லவும் ஜென் குருவே டீ தயார் செய்துட்டு வந்தார். முதல் கப்பில் டீ விட்டவர் அந்த கப் நிறைஞ்சு வழியும் வரைக்கும் ஊத்திக்கிட்டே இருந்தார். புத்த துறவி அதை பார்த்து, கப் நிறைஞ்சு போயிடுச்சு, போதும் நிறுத்துங்க, நீங்க விடுற டீ சிந்தி வீணாகுதுன்னு சொன்னார்.
அதுக்கு ஜென்குரு சொன்னாராம், உன் மூளையும் அப்படித்தான் புத்த தத்துவங்கள் தெரியுங்கிற எண்ணத்துல நிறைஞ்சிருக்கு. நான் இப்போ ஜென் தத்துவங்கள் சொல்லி கொடுத்தா இதோ இப்படித்தான் நிறைஞ்சு வழியுது, வீணாவும் போகுது. முதல்ல உன் கப்பை காலி செய், அப்போதான் நான் சொல்லித்தர ஜென் தத்துவங்கள் உனக்குள்ளே நிறையும்னு சொன்னாராம். ஒரு புத்தகம் வாசிக்க பலருக்கும் பல காரணம். சிலருக்கு நேரம் போக, சிலருக்கு புத்துணர்வு கிடைக்க, சிலருக்கு தூக்கம் வர, சிலருக்கு வாசிப்பு பழக, சிலருக்கு மொழி மேல உள்ள ஆர்வம், சிலருக்கு ஏதாவது தகவல் தேட. இப்படி வாசிப்புக்கு நிறைய காரணம் இருக்கலாம். ஆனா வாசிப்பு தர ஒரே பலன் அறிதல். வாசிக்க வாசிக்க புது புது விஷயங்கள் தெரிஞ்சுக்க தான் போறோம். வாசிப்பு நம்ம உட்கார்ந்த இடத்துல இருந்தே இன்னொரு உலகத்துக்கு கூப்பிட்டு போகும். பலவிதமான காட்சிகள், வித்தியாசமான மனிதர்கள், முரண்கள், மகிழ்ச்சி, கண்ணீர், காதல், கோபம், தெரியாத எத்தனையோ தகவல்கள், உணர்வுகள், பிரச்சனைகள், தீர்வுகள், இப்படி ஒரு புத்தகத்துல நிறைய இருக்கும். வாசிப்ப ஆரம்பிக்கும் போது எந்த எதிர்பார்ப்பும் இருக்கக்கூடாது. ஜென் துறவி சொன்னது போல கப்ல எதுவுமே இருக்கக்கூடாது. அப்போதான் புதுசா ஏதாவது நிறையும். எல்லாமே தெரிஞ்சவங்க இங்க யாரும் இல்லை. கற்றது கையளவு, கல்லாதது உலகளவு. எல்லாமே தெரிஞ்சவனுக்கு எதுக்கு வாசிப்பு? எதை தெரிஞ்சுக்க வாசிக்கிறான்? அதனால வாசிக்க ஆரம்பிக்கும் போதே புதுசா ஒன்றை தெரிஞ்சுக்க, முன்ன தெரிஞ்சிருக்கிற எல்லாத்தையும் கொஞ்சம் தள்ளி வச்சுட்டு எதுவும் தெரியாதுங்கிற மனநிலையில வாசிக்க வரணும். உன் கதையில குறை மட்டுமே சொல்றவங்க அதை மட்டும்தான் கதையில தேடுவாங்களா இருக்கும். சந்திப்பிழை, எழுத்துப்பிழை உன் கதையில இருக்குன்னு சொல்ற யாராவது உனக்கு அது இல்லாம எழுத சொல்லி கொடுத்துருக்காங்களா? இல்ல அதை தவிர்க்க வழி சொன்னாங்களா? மீளி கேட்டார். அதெல்லாம் யாரும் சொல்லவே இல்லையே. அவங்களுக்கு குறை தான் தெரியுது, அதை மட்டும்தான் சொல்றாங்க. அரு சலிப்பாய் பதில் கூற, சரி, சின்ன எழுத்து பிழைகளை கூட சகிக்க அல்லது கடக்க முடியாத இவங்களுக்கு எவ்வளவு பக்குவம் இருந்துரும் அர்ப்பணா? பிறர் எழுத்து பிழைய பொறுத்து போகாததும் அதை பொதுவெளியில சொல்லி எழுதுறவங்களை தாழ்வு மனப்பான்மையில நிறுத்துறதும் தான் பக்குவமா? இவங்க விமர்சகர்கள் இல்லை, முரண் விமர்சகர்கள். பார்வையில குறை உள்ளவனுக்கு குறை தான் தெரியும், பார்வையில முரண் உள்ளவனுக்கு முரண் தான் தெரியும், நிறை உள்ளவனுக்கு நிறை. பார்க்கிறவன் கண்ணை பொறுத்து தானே காட்சிகள். எழுத்துப்பிழை சந்திப்பிழை தவிர்க்க சொல்றவன் விமர்சகன், வரி வரியா எழுத்துப்பிழை சொல்றவன் முரண் விமர்சகன். அவங்க விமர்சனத்துல கூட உன் கதைக்கான குறை தான் இருக்கும், நிறை பார்க்கவே முடியாது. அப்படிப்பட்ட விமர்சனங்கள் எல்லாம் படிக்க மட்டும்னு நினைச்சு கடந்து வரணும். மீளி தெளிவாக கூற, உண்மைதான் சார். சிலருக்கு எவ்வளவு கொடுத்தாலும் பத்தாது. என் கதையே சரியா சில நேரம் புரிஞ்சிருக்காது. என் கதையோட கருத்தே புரியாது. புரியாம கதையில குறை சொல்லியிருப்பாங்க. அர்ப்பணா சொன்னாள். கதை புரியாத வாசகன் கேள்வி கேட்பான், புரிஞ்சுக்க மறுபடியும் படிப்பான். அவனுக்கு தெரிஞ்சுக்க ஆர்வம் இருக்கும். அதே நேரம் எழுத்தாளனோட எழுத்தும் சலனம் தரணும். வாசகனை வாசிப்புக்குள்ள கட்டி போடணும். ஒரு பிரச்சனை, அதுக்கு ஒரு தீர்வு, ஒரு ஆரம்பம், அதுக்கு ஒரு முடிவு. இப்படி வாசிக்கிற வாசகர் உணர்வில் சலனம் தரணும். இல்லை ஏதாவது ஒரு புரிதல் தரணும். நல்ல தகவல், ஒரு விழிப்புணர்வு எல்லாம் போக உன் கதை வாசகனை யோசிக்க வைக்கணும். வாசகனுக்கு எதுவுமே தராத எழுத்து அதி சொல்றது போல குப்பை தான். நீ எல்லாம் சரியா செய்தும் குறை சொன்னா அதுக்கு கலங்க வேண்டியதில்லை. விமர்சனம் எதுவும் செய்யாது. எல்லாம் உன் மனநிலை தான். நல்ல வாசகன் தான் நல்ல விமர்சகன். அவன் எப்பவும் எழுத்தாளனை உடைக்க மாட்டான். மீளி உணர்ந்து சொன்னார். போதும் உங்க ரைட்டிங் கிளாஸ், வாங்க எல்லாரும் சாப்பிடலாம். ருத்ரா அழைக்க, அண்ணி நான் சாலி கூட பேசிட்டு வரேன், நீங்க எல்லாரும் சாப்பிடுங்க, வெயிட் பண்ண வேண்டாம். அதி யாலிக்கு அழைக்க அவள் உடனே அழைப்பை எடுத்திருந்தாள். என்ன பண்ற சாலி, சாப்பிட்டியா? அதி கேட்க, சாப்பிட்டேன். Taylor Swift documentary film Miss Americana பார்த்துக்கிட்டு இருக்கேன். யாலி பதில் சொன்னாள். எனக்கு உங்ககிட்ட ஒரு கேள்வி கேட்கணும், பதில் சொல்லு. கேளுங்க மொழி. எதிர்மறை விமர்சனம் ஒரு எழுத்தாளனை என்ன செய்யும்? எதுவும் செய்யாது. இன்னும் விளக்கமா சொல்லு சாலி. அது வெறும் விமர்சனம் மொழி. சின்ன வார்த்தை என்ன செய்யும்? அதுக்கு கண்ணு மூக்கு காது வச்சு கவலைப்பட்டு அதை பெருசு பண்ணாத வர எந்த விமர்சனமும் யாரையும் எதுவும் செய்யாது. அதியின் முகத்தில் புன்னகை. சாலி மாறிவிட்டாள். அதற்கான சான்று இது. இதேதான் அண்ணாவும் சொன்னாரு. நீயும் அதையே சொல்ற. கேட்க சந்தோஷமா இருக்கு. அனுபவம் பேசுது, அவ்வளோதான். சரிம்மா, வைக்கிறேன், பாய். அதி அழைப்பை முடித்து வந்து அமர மீளி அவனை பார்த்து புன்னகை செய்தார். இந்த காதல் இருக்கு பாரு, அது பொல்லாதது. நல்லா இருக்கிறவனை கூட கிறுக்கனாக்கி சுத்த விடும். யாலி நல்லா இருக்கா. அவ பேச்சில் இப்போ எல்லாம் தெளிவு இருக்கு. அவசியம் இருந்தா மட்டும்தான் பேசுறதுன்னு மாறிட்டா. பேசாம இருக்கிறது இருக்கும் இல்லை, இயல்புதான். எல்லாம் தாண்டி உன் காதல் எல்லாம் சரி பண்ணிடும். ரொம்ப யோசிச்சு அவளையும் உன்னையும் நீயே காயப்படுத்த வேண்டாம் ஆதி. மீளி அறிவுரையும் ஆறுதலும் சொல்ல, வீட்டுக்குள்ள துரு துருன்னு இருந்த பொண்ணு இன்னைக்கு அமைதியை மட்டுமே கடைபிடிக்கவும் ஒரு மாதிரி கஷ்டமா இருக்கு. ஆனா இன்னைக்கு அவ பதிலில் நான் சந்தோஷமா இருக்கேன் அண்ணா. அதி அவன் மனதில் உள்ள மகிழ்வை சொன்னான். உன் முகமே சொல்லுது, அவளோட சேர்ந்து நீயும் தான் மாறி இருக்க. பொறுப்பு கூடி போயிடுச்சு இல்லையா? ஆமா, அவளுக்காக தான் வீட்டை மாத்தி கட்டினது, அத்தை மாமாவை கூட கூப்பிட்டு வந்தது எல்லாமே. எங்க அம்மா கிட்ட சாலி சண்டை போட்ட நிமிஷம் இது சரியாகாதுன்னு பயந்து போயிருந்தேன். இப்போதான் இயல்புக்கு வருது அண்ணா எல்லாமே. சரி, நீங்க ரெண்டு பேரும் அண்ணா கூட பேசிட்டு கிளம்பும்போது கால் பண்ணுங்க. வேலை இருக்கு வீட்டில், நான் சாப்பிட்டு கிளம்புறேன். முடிஞ்சதும் நானே வீட்டில் விட்டுடுறேன். Don't worry. சரி அண்ணா. அதி இல்லம் வர யாலி தூங்கிக் கொண்டிருந்தாள். அவள் அருகில் இவனும் அமைதியாக அமர்ந்து விட்டான். சாலி நிறைய மாறிவிட்டாள். இப்போது அவளின் மாற்றங்களுக்கு தன்னை மாற்றிக்கொள்வது என்பதுதான் அதியனுக்கு கடினமாக இருக்கிறது. திருமணமான போது உணர்வுகளை கையாள தெரியாத ஒருத்தியாக இருந்தாள். இப்போது உணர்வுகளை அடக்கி கையாள கற்றுக்கொண்டிருக்கிறாள். எதற்கும் சலனமற்று போன இவளைக் கண்டு மனம் ஏனோ அமைதியற்று துடிக்கிறது. கண்ணாடி பாத்திரம் இவளை கை நழுவ விட்டு விட்டேனோ? அதியின் மனதில் எண்ணங்கள் அலைமோத அந்த எண்ணங்களுக்கு சொந்தக்காரியோ நிம்மதியாக உறங்கிக் கொண்டிருந்தாள். அறிவு மௌனத்தை கற்றுத்தரும், அன்பு பேச கற்றுத்தரும். அத்தியாயம் 3 நிறைவு பெற்றது. அன்பு அனைத்தும் செய்யும். நன்றி.